வணக்கங்க. நாம் இன்னைக்கு தைப்பொங்கல் அன்னைக்கு செய்கிற அந்த வெண்பொங்கல் சாம்பார் இருக்கு இல்லையா, அது எப்படி செய்கிறதுன்னு இன்னைக்கு பார்க்க போகிறோம். நாட்டு காய்கறிலாம் சேர்த்து பண்ணுற இந்த சூப்பரான சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஒரு சாம்பார் இருந்தால் போதுங்க, டிஃபனுக்கோ ஒயிட் ரைஸுக்கோ அன்றைக்கி செய்கிற எல்லா டிஷ்ஷுக்கும் பொருத்தமாக இருக்குங்க. அந்த சாம்பாரில் நாட்டுக்காய்கறிலாம் பயன்படுத்துங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. மசாலா ரெடி பண்ணலாம். மல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், இதெல்லாம் வறுத்துக்கலாம். வரமிளகா பத்து, சீரகம் அரை டீஸ்பூன், ரெண்டு பூண்டு பல், கருவேப்பிலை கொஞ்சம், இதெல்லாம் வறுத்துக்கலாம். இப்போது காய்கறியில் வேக போடலாம். தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. காய்கறியோட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், இதெல்லாம் சேர்த்து வேக போடலாம். இது வேகட்டும். நல்லா கொதி வந்துருச்சுங்க. காயும் பாதியில் வந்துருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்கிற அந்த சாம்பார் தூள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். தூளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கால் மூடி தேங்காவை துருவலை அரைச்சிருக்கீங்க, இப்போ அதை சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, காய் வெந்துருச்சுங்க. புளி கரைச்சி வச்சுருந்தேங்க, இப்போ சேர்த்துடலாம். புளி கரைசல் சேர்த்துட்டு இது கொதிக்க விடலாம். மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டுங்க. பாருங்க, கொதி வந்துருச்சுங்க. ஒரு கப்பளவுக்கு பாசிப்பருப்பு துவரம்பருப்பு சேர்த்து வேக வச்சுருந்தேங்க. இப்போ கடைஞ்சி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சாம்பார் எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. குழம்புல உப்பு பத்தலைங்க, உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பார் கொதிக்கிற நேரத்தில் தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிடுங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை, ஒரு மூணு தக்காளி, இதை வதக்கலாம். பூண்டு ஒரு மூணு பல், இதையும் வதக்கிட்டு தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேங்க தனியாக, ஒரு நாலு தக்காளி, இப்போ அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், காஷ்மீர் சில்லி இருக்கு இல்லையா, அது ஒரு டேபிள் ஸ்பூன். இந்த காஷ்மீர் சில்லி எதுக்கு சேர்க்குறோம்னா கலருக்காக. ஓகேங்க, எல்லாம் சேர்த்துட்டோங்க. இப்போ நல்லா வதக்கிவிடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தாளிச்சதை அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சாம்பாரில் காய்கறி நல்லா வந்துருச்சுங்க. இப்படி சாம்பார் மணக்குதுங்க. மணக்க மணக்க பொங்கல் சாம்பார் ரெடியாக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டாக சாம்பார் ரெடிங்க. அடுத்து என்ன பரிமாறு தானே, வாங்க பரிமாறலாம். இந்த ஒரு சாம்பார் போதுங்க. இட்லி, தோசை, பொங்கல், ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்கும் சூப்பராக செட் ஆகுங்க. அருமையான பொங்கல் சாம்பார் ரெடிங்க. ஓகேங்க, இதே மாதிரி பொங்கல் சாம்பார் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.